நம்ம பூசணிக்காய் ஹல்வா பண்ண போகிறோம். நெய் ஊற்றிட்டு முந்திரி வறுத்து எடுத்துருவோம். இந்த அளவுக்கு வறுத்த அப்புறம் எடுத்து வச்சுருவோம். திருவி வச்சுருக்கோம், அதை போட்டுருவோம். தோல் சீவிட்டு திருவி வச்சுருக்கோம், கொட்டி போட்டு வதக்கிடுவோம். ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், போட்டுருவோம். அப்புறம் இந்த புட்டை கொஞ்சம் லைட்டாக சேர்ப்போம். ஓகேங்களா? அப்படியே அது கூடயே இந்த கொஞ்சம் சர்க்கரையை கொட்டிடுவோம். எனக்கு அளவுலாம் கிடையாது, சும்மா தான் கொட்டுறேன். போதும், அப்படியே கிண்டி விடுவோம். பாருங்க, இப்படி பார்க்கும்போது நெய் ஒழுகி வருது பார்த்தீங்களா? இந்த நெய் வரணும், இதான் ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். வறுத்து வச்ச முந்திரியை போட்டுட்டு கிண்டி விட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான். ஓகே, பாய். சாப்பிட்டு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.